Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பாபா மகா சமாதி அடைதல். முன்பாகவே உணர்த்திய குறிப்பு: ராமச்சந்திர தாதா பட்டேல், தாதாயா கோதே பட்டேல் இவர்கள் மரணம் தவிர்த்தல், லக்ஷ்மிபாய் பண்டேவுக்கு தர்மம் செய்தல், கடைசி நேரம், பாபாவின் கடைசி நேரம், அதை பற்றி பார்க்கலாம். இவ்வுலக வாழ்க்கையின் பயத்தை குருவின் கிருபை என்ற ஒளி நீக்குவதை முந்தைய அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்ட கதைகள் காண்பிக்கின்றன. முக்திக்கும் வழிவகுக்கிறது. நமது துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்ற சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதும் நினைத்து கொண்டிருப்போமானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன. மரணம் என்பதை கொடுமையை தளர்த்தி விடுகிறது. இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன. எனவே தங்கள் நலத்தை விரும்புவோர் மனதை தூய்மைப்படுத்தும் சமர்த்த சாயியின் இக்கதையை கேட்க வேண்டும். ஆரம்பத்தில் ஹேமத் பந்த் டாக்டர் பண்டிட்டின் வழிபாட்டையும் அவர் பாபாவின் நெற்றியில் மூன்று பட்டைகள் இட்டதை பற்றியும் கூறுகிறார். ஆனால் இது அத்தியாயம் பதினொன்னில் முன்பே கூறப்பட்டு விட்டதால் இவ்விடமிருந்து நம்ம அதை பார்க்க வேண்டாம். அத்தியாயம் பதினொன்னில் இருக்கு, நம்ம பார்த்துக்கலாம். முன்பாகவே உணர்த்திய குறிப்பு: பாபாவின் வாழ்க்கை பற்றிய கதைகளை கேட்டார்கள். அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றிய கதையையும் கவனத்துடன் கேட்கட்டும். பாபாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி லேசான ஜுரம் கண்டது. ஜுரம் இரண்டு மூன்று நாட்கள் இருந்தது. பின்னர் பாபா உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டார். அதனால் நாளுக்கு நாள் பலவீனமானார். பதினேழாவது நாளன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி மாலை சுமார் ரெண்டு முப்பது மணிக்கு பாபா தமது பூத உடலை நீத்தார். விவரங்களுக்கு தாதா சாஹிப் கபர்டேவுக்கு பேராசிரியர் நார்கேயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி எழுதப்பட்ட கடிதம் சாய்லீலா சஞ்சிகையில் முதல் வருடம் பக்கம் எழுபத்தி எட்டு பார்த்தா தெரியும். இதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா தாம் இயற்கை எய்துவதை பற்றி குறிப்பு ஒன்றை கொடுத்தார். ஆனால் அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை. என்னன்னா, என்ன குறிப்பு கொடுத்தார்னா, விஜயதசமி அன்று, அதாவது தசரா மாலையில் மக்கள் மேலாங்கண்ணியிலிருந்து, அதாவது மேலாங்கண் என்பது கிராமம் எல்லையை தாண்டுதல், திரும்பி வரும்போது பாபா திடீரென்று கடுமையான கோபவேசம் அடைந்து தமது தலையணி, கஃபினி, லங்கோடு முதலியவைகளை எல்லாம் கழற்றி அவைகளை கிழித்து அவர்கள் முன்னால் உள்ள துணியில் எறிந்தார். இந்த சமர்ப்பணத்தை உண்டு துணியிலுள்ள தீ மிக்க ஒளியுடன் இருந்து பிரகாசிக்க தொடங்கியது.
பாபா முற்றிலும் நிர்வாணமான நிலையில் அங்கு நின்றார். நெருப்பை போன்ற சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி, ஓ பேர் வழிகளே, இப்போது என்னை எல்லோரும் நன்றாக பார்த்து நான் ஒரு ஹிந்துவா அல்லது முஸ்லிமா என்பதை தீர்மானியுங்கள் என்று உரக்க கூவினார். எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்க தைரியமில்லை. கொஞ்ச நேரத்திற்கு பின்னர் பாபாவின் தொழுநோய் அடியவரான பாகோஜி தைரியத்துடன் அருகில் சென்று லங்கோடை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார். பாபா, என்ன இதெல்லாம்? இன்றைக்கு மேலாங்கண், அதாவது தசரா விடுமுறை என்றார். பாபா தமது சட்காவை தரையில் அடித்து, இது என்னுடைய மேலாண்கண் என்றார். இரவு பதினோரு மணி வரை சாந்தமடையவில்லை. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவருக்கும் ஐயம் அடைந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா தமது சாதாரண நிலைக்கு திரும்பினார். வழக்கம் போல் உடையணிந்து கொண்டு முன்னமே விளக்கப்பட்ட விதமாக சாவடி ஊர்வலத்தில் பங்கு கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவோ தமது வாழ்வின் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. மற்ற ஒரு குறிப்பாலும் பாபா இதனை உணர்த்தினார். அது என்ன குறிப்புனா, ராமச்சந்திரா தாத்தையா பட்டேல்களின் மரணத்தை தவிர்த்தல். இதற்கு சில நாட்களுக்கு பின்னர் ராமச்சந்திரா பட்டேலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது. அவர் பெரிதும் துன்பமடைந்தார். அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் கையாண்டு குணமேதும் காணாமல் தமது வாழ்வில் வெறுப்படைந்து கடைசி வினாடிக்காக காத்து கொண்டிருந்தார். பின்னர் ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவரது தலையணை அருகில் நின்றார். பட்டேல் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு, வாழ்க்கையின் எல்லாவித நம்பிக்கைகளையும் நான் இழந்துவிட்டேன். நான் எப்போது சாவேன் என்று எனக்கு உறுதியாக கூறுங்கள் என்றார். கருணை உள்ள பாபா, கவலைப்படாதே, உனது ஹுண்டி, அதாவது மரண ஓலை வாபஸ் பெற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது. நீ விரைவில் குணமாவாய். அதனால் தாத்தையா பாட்டலை குறித்து நான் கவலைப்படுகிறேன். அவன் சக வருடம் விஜயதசமி என்று மரணமடைவான். யாருக்கு இதை வெளிவிட்டு விடாதே, யாருக்கும் இதை வெளியே விட்டு விடாதே, அவனுக்கும் இதை சொல்லாதே, ஏனென்றால் அவன் பயங்கரமான அளவுக்கு பீதியடைவான் என்றார். ராமச்சந்திரா தாத்தா சுகமடைந்தார். ஆனால் தாதாயின் வாழ்வை பற்றி அவர் நடுக்கமுற்றார். ஏனெனில் பாபாவின் மொழிகள் மாற்ற இயலாதவை என்பதாலும் இரண்டு ஆண்டுகளில் தாதையா மரணமடைவார் என்பதை குறித்துமே. பாலாம்பி, அதாவது தையல்காரர் என்பவரை தவிர வேறு ஒருவரிடமும் இக்குறிப்பை கூறாமல் ரகசியமாக வைத்திருந்தார்.
ராமச்சந்திரா தாத்தா, பாலாம்பி என்ற இவ்விரண்டு பேர் மட்டும் தாதையாவின் உயிரை பற்றி என்னாகுமோ என்று பயந்து கொண்டு இருந்தனர். ராமச்சந்திரா தாத்தா படுக்கையை விட்டு நீங்கி நடமாடத் தொடங்கினார். காலம் வேகமாக சென்றது. சக வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதம் வரத் தொடங்கியது. பாபாவின் கூற்றுப்படியே தாத்தையா காய்ச்சலினால் படுத்து படுக்கையானார். எனவே அவரால் பாபாவின் தரிசனத்திற்கு வர முடியவில்லை. பாபாவுக்கும் காய்ச்சல் வந்தது. பாபாவிடம் தாத்தையாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. தாத்தையாவின் காய்ச்சல் மோசம் அடைந்து கொண்டே வந்தது. அவரால் அசைய முடியவில்லை. எப்போதும் அவர் பாபாவை ஞாபகப்படுத்தி கொண்டார். பாபாவின் கஷ்டமான நிலைமையும் அதே அளவு வளர்ந்தது. முன்னால் பாபாவால் உரைக்கப்பட்ட விஜயதசமி நாளும் வந்து கொண்டிருந்தது. ராமச்சந்திர தாத்தாவும் பாலாம்பியும் தாதாயா பற்றி பயங்கரமான அளவு பீதியடைந்தனர். பாபா முன்னுரைத்தபடி தாதையாவின் முடிவு வந்துவிட்டது என்று அவர்கள் எண்ணி அவர்கள் உடல் நடுங்கி வியர்த்தது. விஜயதசமியும் மலர்ந்தது. தாதாயாவின் நாடி மெது மெதுவாக அடித்து கொள்ளத் தொடங்கியது. மிக மெதுவாக அடித்து கொள்ளத் தொடங்கியது. விரைவில் அவர் குணமடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு வினோதமான நிகழ்ச்சி நடைபெற்றது. தாதையா பிழைத்து கொண்டார். அவரது மரணம் தவிர்க்கப்பட்டது. அவருக்கு பதிலாக பாபா உடலை உகுத்தார். ஒரு பரிவர்த்தனை ஏற்பட்டதாக தோன்றியது. பாபா தாதையாவுக்காக தமது உயிரை கொடுத்தார் என்று மக்கள் கூறினர். அவர் அங்ஙனம் செய்தாரா? அவரது வழிகள் அளு அறிவுக்கு அப்பாற்பட்டவையாகையால் அவருக்கு மட்டுமே அது தெரியும். என்றாலும் இந்நிகழ்ச்சியில் பாபா தமது மரணத்தை பற்றி தமது பெயருக்கு பதில் தாத்தாயின் பெயரையே போட்டு குறிப்பிட்ட தந்தார் என்றே தோன்றுகிறது. அடுத்த நாள் காலை அக்டோபர் பதினாறு, பண்டரிபுரத்திலிருந்து தாஸ்கனுவின் கனவில் பாபா தோன்றி, மசூதி இடிந்து விழுந்து விட்டது. ஷீரடியில் எல்லா எண்ணெய்க்காரர்களும் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தினர். எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கிவிட்டேன். நான் இதை உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன். தயவு செய்து அங்கு உடனே சென்று பக்கல் புஷ்பங்களால், அதாவது கதம்பல் மலர்களால் என்னை போர்த்து என்றார். தாஸ்கனு இவ்விஷயத்தை ஷீரடியிலிருந்து வந்த கடிதங்கள் மூலம் அறிந்தார். எனவே அவர் ஷீரடிக்கு தமது சீடர்களுடன் வந்து பஜனையும் கீர்த்தனைகளையும் செய்யத் தொடங்கினார். இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார். ஹரிநாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமாலை தொடுத்து பாபாவின் சமாதி முன்னர் வைத்து பாபாவின் பெயரால் மக்களுக்கு அன்னதானமும் செய்து வைத்தார். லட்சுமி பாய்க்கு தானம்.
எல்லா எல்லா இந்துக்களாலும் தசரா அல்லது விஜயதசமி மிக மிக புனிதமான நாளாக கருதப்படுகிறது. பாபா தமது எல்லை கோட்டை தாண்டுவதற்கு இந்நாளை தேர்ந்தெடுத்தது பொருத்தமே ஆகும். இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் துன்புற்றார் என்றாலும் எப்போதும் அவர் உள்ளுணர்வுடன் இருந்தார். கடைசி தருணத்திற்கு சிறிது முன்னரே எவருடைய உதவியுமின்றி நன்றாக நிமிர்ந்து அமர்ந்து காட்சியளித்தார். பாபாவுக்கு அபாயம் நீங்கிவிட்டதென்றும் அவர் தேறி வருகிறார் என்றும் மக்கள் நினைத்தனர். தாம் விரைவில் காலமாக போவதை அவர் அறிந்திருந்தார். எனவே லக்ஷ்மிபாய் பண்டேவுக்கு தாம் ஏதும் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். எல்லா ஜந்துக்களிலும் பாபா வியாபித்திருந்தார். இந்த லக்ஷ்மிபாய் பண்டே ஒரு நல்ல வசதியுள்ள பெண்மணி. இரவும் பகலும் அவள் மசூதியில் வேலை செய்தாள். பகத் மகள் சபாதி, தாத்தையா, லக்ஷ்மிபாய் இவர்களை தவிர வேறு எவரும் இரவில் மசூதிக்குள் அனுமதிக்கப்படவில்லை. ஒரு நாள் மாலை பாபா தாதையாவுடன் மசூதியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது லக்ஷ்மிபாய் வந்து வணங்கினாள். பாபா அவளிடம், ஓ லக்ஷ்மி, நான் மிகவும் பசியாயிருக்கிறேன் என்றார். அதற்கு அவள், பாபா, சிறிது நேரம் பொறுங்கள், நான் ரொட்டியுடன் வருகிறேன் என்று கூறிக்கொண்டு சென்றாள். பிறகு ரொட்டி காய்கறிகளுடன் அவள் திரும்பினாள். அவற்றை பாபாவின் முன் வைத்தாள். அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார். அதற்கு லக்ஷ்மி, பாபா, இது என்ன? உங்களுக்காக நான் அவசரமாக ஓடி எனது சொந்த கைகளால் ரொட்டி தயாரித்தேன். நீங்கள் அதில் சிறிதேனும் எடுத்துக்கொள்ளாமல் நாயிடம் தூக்கி எறிகிறீர்களே, வீணாக எனக்கு தொல்லை கொடுத்தீர்களே, தொல்லை கொடுக்காதீர்கள் என்றாள். அதற்கு பாபா, ஒன்றுமில்லாததற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? நாயின் பசியை தணிப்பது என் பசியை தணிப்பது போன்றேதாகும். நாய்க்கு ஒரு ஆத்மா இருக்கிறது. ஜந்துக்கள் வெவ்வேறாயிருப்பினும் சில பேசினும் சில ஊமையாயிருப்பினும் அவைகள் யாவ யாவற்றுமுடைய பசியும் ஒன்றேயாம். பசியாயிருப்போருக்கு உணவு அளிப்பவன் உண்மையிலே எனக்கு உணவை பரிமாறுகிறான் என்று நிச்சயமாக அறிந்து கொள்வாயாக. இதை ஒரு இதை ஒரு ஆதார நீதியாக கருது என்று பதிலளித்தார். இது ஒரு சாதாரண சிறிய நிகழ்ச்சிதான். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக உண்மையை பாபா அதன் மூலம் முன்னிலைக்கு கொண்டு காட்டினார். தினசரி வாழ்வில் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதிலே எவருடைய உணர்ச்சியும் துன்புறுத்தாத முறையிலும் எடுத்து காட்டினார். இத்தருணத்திலிருந்து லட்சுமி பாய் அவருக்கு தினந்தோறும் பாலையும் ரொட்டியும் அன்புடன் பக்தியுடன் அளித்து வந்தார். பாபா அதை ஏற்றுக்கொண்டு பசி தணியும் வரை உண்டார். இதில் ஒரு பகுதியை அவர் ராதாகிருஷ்ணமாய்க்கு லட்சுமி பாயிடமே கொடுத்தனுப்பினார் கொடுத்தனுப்புவார். அவளும் பாபாவின் மீதியான பிரசாதத்தை உவப்புடனும் மகிழ்ச்சியுடனும் உண்டாள். இந்த ரொட்டி கதையை ஒரு சம்பந்தம் இல்லாத விஷயமாக கருதக்கூடாது. அது எஞ்சனம் சாய்பாபா எல்லா ஜீவராசிகளிலும் வியாபித்து ஊடுருவி இருக்கிறார் என்று என்றும் அவைகளை கடந்தும் இருக்கிறார் என்றும் காட்டுகிறது. அவர் சர்வ வியாபி, பிறப்பற்றவர், இறப்பற்றவர், அழிவற்றவர்.
பாபா லட்சுமி பாயின் சேவையை நினைவு கூர்ந்தார். அவள் எங்ஙனம் அவர் மறக்க முடியும்? உடம்பை விட்டு நீங்குவதற்கு முன் தமது கையை பைகளில் போட்டு ஒரு முறை ஐந்து ரூபாயும் மீண்டும் நான்கு ரூபாயும் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்தார். ஒன்பது என்ற எண் இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட நவவித பக்தியை பற்றி குறிப்பிடுகிறது. அல்லது மோலங்கண் நேரத்தில் அளிக்கப்பட்ட தட்சிணையாக இருக்கலாம். லக்ஷ்மிபாயி ஒரு வசதியான பெண்மணி. எனவே பாபா அவளுக்கு குறிப்பால் உணர்த்தி நல்ல அடியார்களுக்கு வேண்டிய ஒன்பது வித குணங்களை சொல்லியிருக்கலாம். பாகவதத்தில் பதினொன்றாவது காண்டத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் ஆறாவது பாடலில், அதாவது முதலாவது இரண்டாவது செயலில் முறையே முதல் ஐந்து குணங்களும் பின் நான்கு குணங்களும் கூறப்பட்டுள்ளன. பாபாவும் அத்தகைய ஒழுக்கங்களை பற்றி ஒழுக்கங்களை பின்பற்றி முதலில் ஐந்து ரூபாயும் பின்னர் நான்கு ரூபாயும் மொத்தத்தில் ஒன்பது ரூபாயும் அளித்தார். அப்போது மாத்திரமல்ல, பல முறை லட்சுமிபாயின் கைகளில் ஒன்பது ரூபாய் சென்றிருக்கிறது. ஆனால் பாபாவின் இந்த ஒன்பதை எப்போதும் அவள் நினைவு கொண்டிருப்பாள். கவனமாகவும் எப்போதும் ஜாக்கிரதையான பாபா தமது கடைசி தருணத்தில் மற்ற முன்னேற்பாடுகளையும் செய்தார். தமது அடிவர்களுடைய அன்பாலும் பாசத்தாலும் சிக்கிக் கொள்ளாதபடி அல்லது பிணைக்கப்படாதபடி அவர்கள் எல்லோரையும் நீங்க சொல்லி ஆணையிட்டார். காகா சாஹிப் தீஷித்தும் பாபு சாஹிப் பூட்டியும் பாபாவிடம் கவலையுடன் காத்திருந்தனர். ஆனால் பாபா அவர்களை வாதாவுக்கு போய் உணவுக்கு பின் வரும்படியாக கூறினார். பாபாவின் சன்னிதானத்தை விட்டு அவர்களால் நீங்க முடியவில்லை. எனினும் பாபாவுக்கு கீழ்ப்படியாமலும் இருக்க முடியவில்லை. எனவே அவர்கள் சுமை நிறைந்த மனதுடன் வாதாவிற்கு சென்றனர். பாபாவின் நிலை மிகவும் மோசமாகியுள்ளது என்பதை அவர்கள் அறியாதவர்களால் அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை. உணவுக்காக அமர்ந்தாலும் அவர்கள் மனம் எங்கேயோ இருந்தது. அது பாபாவுடன் இருந்தது. அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் முன்பாக பாபா பூத உடலை நீத்துவிட்டார் என்ற செய்தி வந்தது. உடனே தங்கள் உணவை விட்டுவிட்டு மசூதிக்கு ஓடினார்கள். பாயாஜி கோதையின் மடியில் இறுதியாக படுத்திருப்பதை கண்டார்கள். அவர் தரையில் விழவில்லை. தமது படுக்கையிலும் அவர் படுத்திருக்கவில்லை. ஆனால் அமைதியாக தமது இருக்கையில் அமர்ந்து கொண்டே தமது சொந்த கைகளால் தர்மம் செய்து கொண்டே தமது பூத உடலை நீத்தார். ஞானிகள் ஒரு குறிப்பான காரணத்துடன் இந்த உலகிற்கு வருகை தருகிறார்கள். அது நிறைவேறிய பின் அவர்கள் வந்த மாதிரியாகவே அமைதியாகவும் எளிதாகவும் இயற்கை எய்துகிறார்கள். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. மீண்டும் உங்களை நான் இதன் தொடர்ச்சியோடு நாளை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.